கோவலரம்மையுடனாய திருவைகுந்த காளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். இந்த உலகத்தில் அடியாருக்கு அடியாராக இருப்பவர்களுக்கு மிக எளிதாக அருள் கிடைக்கும். அதற்கு ஒரு உதாரணம் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார். ஞான சம்பந்தர் அழுதபோது காட்சி கொடுத்த இறைவன் அதே சீர்காழியில் நம்பிகளை தேடி வந்து காட்சி தந்தார். நாவுக்கரசர் திருவடியை சூட்ட வேண்டும்னு சத்திமுற்றத்தில் வேண்டியும் நீ நல்லூருக்கு செல்லுன்னு சொல்லி அவரை வேறு ஊருக்கு அனுப்பி அருள் செய்த இறைவன் உடனே செய்யலை, வேறு ஊருக்கு போக சொல்லிட்டு செய்கிறார். பாதத்தை திருவடியில் வைக்கிறார், திருவடியை சூட்டுறார். ஆனால் நம்பிகளை திரு அதிகை வீரட்டானத்தில் அதே ஊரில் நாவுக்கரசர் அவதாரம் செய்த ஊரில் அவரோட பெருமானுடைய திருவடியை நம்பிகள் கேட்காமையே வைக்கிறார். அவங்களுக்கெல்லாம் கேட்டு அருள் கிடைத்தது, சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கேட்காமே அருள் கிடைத்தது. அதுபோல் ஞானசம்பந்தரையும் நாவுக்கரசரையும் ஜோதியா சிவசாகித்யமாக கொண்ட பெருமான் நம்பிகளை யானை மீது கைலாயம் வர சொன்னார். எல்லா தேவர்களையும் அனுப்பி ஐராவணம் 2000 தந்தம் கொண்ட பெரும் யானை அது கைலாயத்தில் இருக்குது. அது சாமி ஏறுறதே கிடையாது. அந்த யானையை பூமிக்கு அனுப்பி செய்தார். யாருக்கும் செய்யாத அருள். இதெல்லாம் என்ன காரணம்னா ஞான சம்பந்தருக்கும் நாவுக்கரசருக்கும் நம்பிகள் அடியாராக இருந்தார். பெருமானை வணங்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அடியாராக இருந்தார். அது மட்டும் இல்லாத நம்பிகள் வந்து நிராதார யோகி, சிவயோகம் செய்யக்கூடியவர். அதனால் இவருக்கு மிகுந்த விரைவிலேயே சாமி அருள் செய்கிறார். அதை பற்றி சேக்கிழார் சொல்கிறார், நம்பிகள் இந்த ஆடி சுவாதி என்று பெருமானிடத்தே சிவசாகித்யமானதை யானை மேல் கொண்டு செல்கின்ற பொழுதினில் இமையவர் குலாம் எனும் தானை முன் செல்ல தானெனை முன்படைத்தான் எனும் தமிழ் மாலை மான வன்தொண்டர் பாடி முன் அணைந்தனர். மதி நதி பொதி வேணி தேன் அலம்பு தன் கொன்றையார் திருமலை தென்திசை திருவாயில். திருமலைனா நொடித்தான் மலை, கைலாய மலை. அந்த கைலாய மலையோட தென்திசை வாசல் கேதாரத்துக்கிட்ட தான் கைலாய மலை. அதோட வாசல் வந்து கேதாரம் தான் அது. அப்படி நமக்கு வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய நொடித்தான் மலைன்னு சொல்லப்படக்கூடிய கைலாயம் சொல்லப்படக்கூடிய ஒரு தலம். அங்கே தான் நம்பிகள் வந்து, அங்கே தான் ஸ்ரீகண்டருத்திரன் இருக்கார். நம்பிகளும் அங்கே வந்து ஆலால சுந்தரராக இருந்து தொண்டு செய்து கொண்டிருந்தார். அப்படி கமலினி அனிந்தினின்னு சொல்லக்கூடிய அவர்களால் பூமிக்கு வந்தார். மீண்டும் கைலாயத்திற்கு செல்றார். அப்போ வந்து யானை மேல் கொண்டு செல்கிற போல் அப்போ புறப்பட்டு போகிறப்ப தேவர்கள்லாம் சூழ்ந்துருக்கிறப்ப அப்போ ஒரு பதிகம் பாடுறார். எங்கே கைலாயத்துக்கு போய் கொண்டே தேவர்கள்லாம் சுற்றி புடை சூழ நடுப்புற யானையில் ஒரு பெரிய அரசன் எப்படி நகர்வலம் போவானோ, நகருக்கு போவானோ, அதுபோல் நம்பிகள் திருக்கைலாய மலைக்கு மீண்டும் சென்றார். அப்போ ஒரு பதிகம் பாடினார். தானெனை முன்படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடிக்கே நான் என பாடலந்தோ நாயினேனை பொருள்படுத்து வானனை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மலை உத்தமனே அப்படிங்கிற பதிகத்தை பாடிக்கொண்டே சென்றார். அப்போ கூட சேரமான் பெருமானும் பஞ்சாயத்துக்கரத்தை குதிரையில் ஓதி அவரும் வந்தார். அங்கே நொடித்தான் மலையில் ஸ்ரீகண்டருத்திரனை நம்பிகள் சேவித்தார். ஆனால் வந்து சேரமான் பெருமானை தடுக்க அப்போ சேரமான் பெருமானும் நம்பிகளோட அருளால் திருப்பி உள்ளே வந்துட்டார். அப்போ அவர் வந்து ஞான உலா, கைலாய ஞான உலான்னு ஒரு நூல் பண்ணார். திருமாலும் நான்முகனும் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நூல் அது. இப்போ வந்து நம்பிகளும் அங்கே ஒரு பதிகம் பண்ணார். சேரமான் பெருமானும் அங்கே ஒரு பதிகம் பாடுறார். இப்போ இரண்டு நூலும் பூமிக்கு வந்து சேர வேணும். நம்பிகள் முடிக்கிறப்பயே அஞ்சை காலத்தப்பற்கு அறிவிப்பதேன்னு முடிச்சுட்டார். இதை வந்து மா சாத்தனார் அதை வந்து சேக்கிழார் சொல்கிறார். சாரல் வெள்ளியங்கையிலையில் கேட்ட மா சாத்தனார் தரித்து இந்த பாரில் வேதியர் திருப்பிடவூர் தனில் வெளிப்பட பகர்ந்து. அந்த சாத்தனார்னு சொல்லப்படக்கூடிய ஐயனாருங்கிறாங்கல்ல, அவர் பெருமானுடைய புத்திரன். அங்கே கைலாயத்தில் இருந்தார். இந்த நூல்களை இவங்க ரெண்டு பேரும் செய்த நூல்களை, இந்த ஞான உலாங்கிற நூலை ஐயனார் திருப்பிடவூருங்கிற ஊரில் இந்த பூமிக்கு தந்தார். அந்த கைலாயத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வெளிப்படுத்தினார். அதனால தான் அங்கே அரங்கேற்றி ஐயனார்னு இருக்கார்.
அதுபோல் நம்பிகள் செய்ததை வந்து ஆழிக்கடல் அரையனும் அக்கினி வாயு முதலாய தேவர்கள் சுமந்து வந்து திருவஞ்சை களத்தில் வெளிப்படுத்தினார்கள். இப்படி ஐயனாரும் இந்த திருமுறையை பூமிக்கு எடுத்துகிட்டு வந்து அருளி செய்தார்.